Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் தமிழச்சி கார்டன்லேருந்து சில அடினியம் சீட்ஸ் தான் வாங்கியிருந்தோம். பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல்ஸ் ஆறு சீட்ஸ் வந்து நூற்றம்பது ரூபா வாங்கியிருந்தோம் வித் ஷிப்பிங் பேக்கிங்கோட. பாருங்கள், இந்த ஆறு சீட்ஸ் தான் single petal plant picture attach பண்ணுற பாருங்கள். இன்றைக்கி இந்த சீட்ஸை எப்படி நம்ம விதைக்க போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அடினியம் சீட்க்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையான மண் கலவை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் கோகோ பீட் அண்ட் மணல் ரெண்டில் விதைச்சிருக்கேன். ரெண்டுலேயுமே க்ரோத் நல்லாயிருக்கு. கோகோ பீட் இப்போ எங்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் மணல்லையே எடுத்திருக்கேன். இது சிக்ஸ் சீட்ஸ் தான் இருக்குதுங்கிறனால இதுக்கு ஃபோர் இன்ச் பாட்டே போதுமானது. நம்ம பிளான்ட் வளர்ந்ததுக்கப்புறம் ரீபாட் பண்ணிடுவோம்ல, முளைக்க வைக்க மட்டும்தானே. அதனால் ஃபஸ்ட்டு பாட்டை எடுத்துகிட்டு இதில் மணலை ஃபில் பண்ணிக்கலாம். மணல் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கல்லெல்லாம் எதுவும் இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கிறா பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி மணலை பாட்டில் எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து நனைச்சிட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வாங்க சீடை எப்படி நம்ம உள்ளே விதைக்கிறோன்னு பார்க்கலாம். பாருங்கள், அடினியம் விதைகளை வந்து ரொம்ப ஆழமாகவும் விதைக்கக்கூடாது. இந்த மண்ணை ஜஸ்ட்டு ஒரு ஃபிங்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணாலே போதும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், ரொம்ப ஆழத்தில் விதைக்க வேண்டாம். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கனாலே போதும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமே பொறுமை நம்மளுக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா ஒவ்வொரு சீட்ஸ் ஃபோர் டேஸில் முளைக்கும், ஒவ்வொன்று சிக்ஸ் செவன் டேஸ் ஆகும். ஒவ்வொரு சீட்ஸ் முளைக்கிறதுக்கு ஈவன் ஃபிஃப்டீன் டேஸ் கூட ஆகும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ண ஆறு குழி மாதிரி இருந்ததுலேயும் வந்து நான் சீட்ஸ் ஃபில் பண்ணிட்டேன். சீட்ஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அது மேலே மணலை லைட்டாக மூடி விட்டாலே போதும். பாருங்கள், இவ்வளோதான். இவ்வளோதான். இப்படி பண்ணாலே போதும். இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம மேலே நேரடியாக ஊற்றக்கூடாது. ஸ்ப்ரேயர் இருந்தால் ஸ்ப்ரே பண்ணும்போது விதையும் வந்து அந்த தண்ணி ஊற்றுறதுனால எதுவும் நகராது. நம்மளுக்கு என்ன சொல்கிறது, விதை வந்து ஒரு இடத்துல இருக்கும், ஆடாமல் நல்லா தண்ணி ஊற்றும்போது பார்த்திங்கன்னா விதை அப்படியே போயிடும். இது மேலே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டால் மட்டும் போதும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு. Thanks for வாட்சிங்.